உலகெங்கும் வாழும் Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன்.
ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி, பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் ஆறு மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம், எல்லாத்தோடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது? சிம்ம ராசிக்காரங்க இந்த பத்தாம் இடத்துல குரு வக்ரமாயி இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் அடியெடுத்து வைக்கிறீங்க. அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் வகையில் இது வரைக்கும் இருந்த சுணக்கம், தடை, பிரச்சனை அதெல்லாம் விலகும். ஏங்க தொழில் நல்லாவே போகலைங்க, இப்போ கொஞ்சம் நாளாகவே ஆறு மாதமாகவே பிரச்சனையாகவே இருக்குது. கொஞ்சம் வாழ்க்கையே பிரச்சனையாக தான் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் அந்த குரு வக்ரமாகும் போது நிறைய தொழிலில் தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். இந்த குரு வக்ரம் நிவர்த்தி அடையும் போது பிரச்சனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, டெஃபினட்டாக நான் சொல்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு தொழில் இப்போது சூப்பரான லெவலில் வரப்போகுது. திரும்ப வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லுப்போ அப்படின்ற மாதிரி திரும்பி வர போகிறீங்க, கம்பேக் கொடுக்க போகிறீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கம்பேக் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கம்பேக்காக அது இருக்கும்.
ஏன்னா எப்பவுமே ஜீவனக்காரகன் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ பேசினாலும் பணம் தொழில் இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து ஜீவனம் பண்ண முடியும். அந்த ஜீவனம் வந்து இப்போ நல்லாயிருக்கும். குரு வக்ரம் அடையும் போது அந்த ஜீவனத்துக்கே பிரச்சனை பண்ணி விட்டுருச்சு. அப்போ ஜீவனம் நல்லா இருந்தால் தானே கடன் அடைக்க முடியும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வீட்டில் மன மகிழ்ச்சி ஏற்படும், மனைவிக்கிட்ட கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க முடியும். இல்லாட்டி பிரச்சனை தானே உருவாகும். அப்போ அந்த பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கும். ரொம்ப நாளாக பணமே வரலையே அப்படின்னு நெருக்கடியில் இருந்தவங்க இப்போ சரியாகக்கூடியதாக இருக்கும். இந்த மற்ற விஷயங்கள்லாம் எப்படி கணவன் மனைவிக்குடைய ஒரு சில சங்கடங்கள் எல்லாம் இப்போ விலக போகுது. பிள்ளைங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு செலவுகள் கூட செல் செய்ய முடியாமல் திணறி இருப்பீங்க, அதெல்லாம் சரியாகும். College fees, tuition fees, school fees எல்லாம் கட்ட முடியாமல் இருந்தீங்கன்னா கட்டுவீங்க இப்போ. அதுக்கான யோக பிராப்தம் சிம்மராசிக்காரங்களுக்கு அமையும். இந்த பத்தாம் இடத்தை அந்த கர்மா குரு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அவர் கொடுப்பார். இந்த பார்வை பலன்னு சொல்லுவாங்கள்ல, அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை, அது என்ன பண்ணும்? இருக்கிற இடத்தோட பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படின்ற அடிப்படையில் தன குடும்ப வாக்கை பார்க்குறாரு. உங்களுடைய சொத்து சுகம், தாயார் உடல்நிலை, வம்பு வழக்கு, நோய் கடன், எதிரி, இதெல்லாமே உங்களுக்கு சூப்பரான பலனை கொடுக்கும். நோய் எதிரி கடன்னா சரியாகும், வீடு வாசல் வாங்குவீங்க, தாயாரோட உடல்நிலை சரியாகும், தன குடும்ப வாக்கு எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய நல்ல யோக பிராப்தம். இந்த சனி, இந்த குரு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த சனியோடைய சில நட்சத்திரங்களுக்கு நல்லது பண்ணும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் நல்லது பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய அந்த தன குடும்ப வாக்குலாம் இன்னைக்கு சரியாச்சுன்னா அதுவே போதுமான பொருளாதாரம் எல்லாம் நல்லாயிடும். புதுசு புதுசாக வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, மனம் வாங்குவீங்க. தாயாரோட உடல்நிலை ரொம்ப நாளாக சரியில்லைன்னா இப்போ சரியாகக்கூடியது. மறைமுக எதிரினால தொல்லைகள் அனுபவிச்சுட்டு அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி நோயினால், கடுமையான நோயால் சில பேர் பாதிச்சுப்பாங்க, அதெல்லாம் விரு பிரச்சனைகள் முடியக்கூடிய காலகட்டம். வியாதி குணமாகும். கடன் இருக்குங்க, அதெல்லாம் கட்டுற அளவுக்கு பொருளாதாரம் பயங்கரமாக வந்துடும். இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூப்பரான பலனை இருக்கும். இப்போது குரு திசை யாருக்காவது நடந்துகிட்டு இருந்ததுன்னா, இல்லை குரு புத்தி நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிற பலன் கண்டிப்பாக நடந்தே ஆகும். அது எழுதி வச்சுக்கலாம் நம்ம. அதனால் பத்தாம் இடத்துக்குடைய இந்த கர்ம குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது மிகப்பெரிய ஏற்ற பலன்களும் அதிகார பதவியில் உட்காந்துருக்கிறதுக்கும், அதிகார பதவினால் ப்ரொமோஷன்னால் நிறைய இன்க்ரிமெண்ட்ஸ் வாங்கக்கூடிய நிலையும், ப்ரைவேட் ஜாபில் இருக்கிறவங்களும் சிங்கம் போல் எந்திரிச்சு வருவீங்க. இந்த மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த பத்தாம் இடத்து பலனை உங்களுக்கு இப்போது முழுக்க கொடுக்கக்கூடிய நிவர்த்தியாக இந்த நிவர்த்தி பயன்படுத்திக்கோங்க, சந்தோஷம் அடைவீங்க. அதுதான் உண்மை. இந்த காலங்களில் மே பதினாலு வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு செயல்படும். இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி வெற்றிகளை மிகப்பெரிய அளவில் கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக குரு வழிபடுறது ரொம்ப ஏற்ற பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். குரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். தட்சிணாமூர்த்தியை வழிபட திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், பொருளாதாரம் சரியாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வணங்கி வர மிகப்பெரிய மாற்றம் உங்கள் அர்ச்சனை செய்து வந்தாலே போதும், மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.